வணக்கம்.
வணக்கம். ஊட்டிக்கு தனியாக தான் போயிருக்காரு போல இருக்கு.
வழக்கமா இந்த கோவையன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில்லென்ற கோவை டீ குடிக்கிறதுக்காக ஊட்டி வந்தேன் அப்படியெல்லாம் வந்து போடுவாங்க.
ம் ம் வெயில் அதிகமாக இருக்குது, சென்னையில் வெயில் அதிகமாக இருக்குது.
ஊட்டி அப்படின்னு தானே டீ கப்பை போட்டு ஃபோட்டோ போடு.
அந்த காலத்தில் வெள்ளைக்காரனுங்க ஏன் ஊட்டியை தலைநகரமாக வச்சுருந்தானுங்க அப்படின்னா, சென்னையில் வெயில் அடிக்கிறப்போ அங்கே போய் உக்காந்துப்பானுங்க.
ம் ம்
அதே மாதிரி சிம்லா வந்து கோடைக்கால தலைநகரமாக இருக்கும்.
ம் ம்
அவங்க வெள்ளைக்காரனுங்க, நீ என்ன பீகாரில் தானே பிறந்த, பீகாரில் அடிக்காத வெயிலா?
ம் அப்போ அந்த அந்த கோவையன்ஸை கூட்டியாவது வந்து இந்த மாநாட்டை நடத்தி இருந்திருக்கலாம். துணைவேந்தர்கள் 41 துணைவேந்தர்களுக்கு வந்து அழைப்பு போயிருக்கு.
இல்லை, அவர் வந்தாரா? குடியரசு துணைத் தலைவர் வந்தாரா?
வந்திருக்காரு பாவம்.
இது ஏங்க அவரை கூப்பிட்டு வந்து இங்கே ஏங்க என் தலைவன் மேலே அடிடா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி விட்டாப்ல.
41 பேரை கூப்பிட்டு 9 பேர் தான் வந்திருக்காங்க.
ம் ம்
அந்த 9 பேரும் தனியார் இது இந்த சாஸ்திரா, இந்த காஞ்சி சங்கர் டீம்டு யூனிவர்சிட்டி, இவங்க தான் வந்து
ம் இந்த டீம்டு யூனிவர்சிட்டி. பேர் சாஸ்திரா, இதெல்லாம் பெயர் சொன்னாலே தரம் எளிதில் விளம்பரம்.
இவங்கள தான் போயிருக்கிறதா நியூஸ் வருது.
ம்
நீங்கள் தான் லக்கிலி இது பழசு படிக்கும்போது அண்ணா ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
ம்
அது பேர் பார்ட்னர்ஸ் இன் பாஸ்ட் டைம்.
ம்
அந்த கட்டுரை என்னன்னா, ஊட்டிக்கு சட்டமன்றத்தை கொண்டு போகணும் அப்படின்ட்டு தீர்மானம் வரப்ப அண்ணா அப்போ வந்து இல்லை காமராஜர் காலத்தில் வருது 57ல்.
ம் யார் ராஜாஜி கொண்டு வந்தாரா? ம் ம்
அப்போ வந்து அண்ணா வந்து அந்த அட்வைசரி போர்டு கமிட்டி, அப்போ சட்டமன்ற உறுப்பினரில், அப்போ வந்து அவர் எழுதின கட்டுரை பார்ட்னர்ஸ் இன் பாஸ்ட் டைம், கும்பி எரியுது இது ஊட்டி உனக்கு கேடா அப்படின்னு ஒரு கேட்டிருக்காரு.
ம் ம் குடல் கருக்குது கேடா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்லை அப்படியே கேட்டிருக்காரு.
பச்சையா கேட்டிருக்காரு.
போஸ்டர்ஸ் எல்லாம் அடிச்சு ஒட்டியிருக்காங்க.
இன்னைக்கு நம்ம டீசெண்டாக கேட்கல, ஆளுநரை கேட்கல, அவ்வளோதான்.
இதை சொல்றோம், அப்படியே வந்து மாட்டை கட்டுறோம், புரிகிறவங்களுக்கு புரிஞ்சுக்கட்டும்.
ம் சொல்கிறோம். புரியும் புரியும். ம்
அடுத்ததா இந்த வாரத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
ம்
என்னன்னா, ஒரு நாய்க்கெல்லாம் ஃபீட் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து எதிரான ஒரு வழக்குல அதெல்லாம் வந்து தடுக்க முடியாது, சட்டப்படி தடுக்க முடியாது.
ஆமாம். ம் ம் ம்
இப்போ நாய்க்கு வந்து நம்ம தீனி போடுறத இந்த டாக் லவர்ஸ் எல்லாம் தடுன்னா நம்மளால முடியாது. அது பேசிக் ரைட்ஸ் அவனோடது,
தடுக்க முடியாது. அதிமுக எத்தனையோ நாய்களுக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்குது, பாஜக எவ்வளோ நாய்களுக்கு புறம் போட்டு கொண்டு இருக்கிறது, அதெல்லாம் தடுக்கவா முடியும்?
தடுக்க முடியாது. அதனால வந்து அதெல்லாம் தடுக்க முடியாதுன்னு ஒரு நீதிபதி வந்து சொல்றார்.
ம்
உடனே அந்த ஒரு அம்மா இருந்துட்டு இது வந்து டாக் மாஃபியா, நீதிபதிகள் எல்லாம் டாக் மாஃபியாவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் ஐயோ, அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கமா?
தப்பு தான், அப்படி சொல்லக்கூடாது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு கிரிமினல் இது போட்டு அந்த அம்மாவை வந்து அந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க.
ம் இன்னைக்கு வந்து ஒரு கஞ்சா குற்றவாளி பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சிகளாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ம் ஆ
நீதிபதி வந்து 25 கிலோ கஞ்சா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்கிறாரு.
ஓ ம்
அவன் வெளியில் வரப்போ ஆபாச வார்த்தைகளால் நீதிபதியை வந்து ரொம்ப மோசமாக பேசிக்கிட்டு, நாங்கள் என்ன உள்ளே வந்துட போகிறோம், வெளியில் வந்தோம்னா உன்னை போட்டுருவோம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ம் ம் ம்
அதாவது நீதித்துறையுடைய மாண்பு வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்குது.
இல்லை, இந்த மாதிரி சரி, அந்த அந்த லேடி சொன்னது தப்பு, அதுக்கான தண்டனையை கொடுத்துட்டீங்க அப்படின்றத ஒத்துக்கலாம். ஒரு BJP MP சிஜே கண்ணா தான் வந்து நாட்டில் நடக்கிற சிவில் வார்களுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லுங்க.
ம் ம் இவங்க ஏன் எப்போ வார் மோட்லயே இருக்கிறானுங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஏன் அந்த அம்மா புரியல. வா.
அவனா வாருன்றானுங்க, ஏவுகணைன்றானுங்க, அணு ஆயுதம்ன்றானுங்க.
ம் ம் ம்
ஏன் இப்போ இது ஒரு சாதாரண பிரச்சனை, நாய் பிரச்சனை.
ம்
நாய்கள் நம்மளை கடிக்குது, நம்மளால திருப்பி கடிக்க முடியல, அதை கட்டுப்படுத்துங்க ஏன்னு சொல்றோம்.
இல்ல இல்ல, அதுக்கு சொல்லல, அதுக்கு சொல்லல.
ம்.
அவன் வந்து என்ன சொல்லியிருக்கான், இந்த வக்போர்டு அமெண்ட்மெண்ட்டை வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூ ஸ்டே கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு வந்து நீதியரசரை வந்து சொல்றான், நாட்டில் நடக்கிற எல்லா சிவில் வாருக்கும் இங்க தான் காரணம்னு.
ஆமா. ம். ம்.
நான் என்ன சொல்றேன், அந்த அம்மா சொன்னது நீதிபதி டாக் மாஃபியான்னு சொன்னது தப்பு, உடனே நடவடிக்கை எடுத்தீங்க, ஓகேவா?
ம். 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 ஒரு டாகு குலைச்சிருக்குது, இது மேல நீ ஏன் நடவடிக்கை எடுக்கல?
நீ இது இது மேல ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் இந்த பயாஸ்டு?
ம். ம்.
இன்னொரு அப்படியே இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா முன்னாள் அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் மீது வர
ம். 2021ல இருந்து இது தொடர்கதையா போயிட்டு இருக்கு.
ம்
அதாவது கீழமை நீதிமன்றம் விடுவிக்குது, போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிக்குது.
ம்
உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்து மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
அப்படி விசாரிச்சு ஏதாவது உருப்படியான தீர்ப்புகள் வந்திருக்கான்னு பார்த்தா இந்த 4 ஆண்டு காலத்துல எதுவும் வரலை.
ம் ம்
ஆனாலும் இது ஒரு அரசியல் நடவடிக்கை மாதிரி இருக்கு.
ம்
பார்க்கும்போது நமக்கு வந்து அச்சமா இருக்கு.
ஆமா, நமக்காச்சும் இல்ல.
இப்போ நம்மளை விடுங்க, அந்த கீழமை நீதிபதிக்கு, அந்த கீழமை நீதிமன்றத்துடைய நீதிபதிக்கு அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு முற்றிலுமாக ரத்து செய்யப்படுகிறது.
ம் ம் ம்
தொடர்ச்சியாக இதே மாதிரி ரத்து செய்யப்பட்டு கொண்டே வருகிறது என்றப்போ சமூகத்தில் அந்த நீதியரசர்களுக்கு இருக்கக்கூடிய
ம் இப்போ ஏன் எதனால் நிராகரிக்கப்பட்டது நியூஸ் வர மாட்டேங்குது?
மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எண்ணம் என்னவா இருக்கும்? வரமாட்டேங்குது. அதை உங்க தீர்ப்புல தெளிவாக சொல்லணும்.
ம் சொல்றாங்களா என்னன்னு தெரியல.
இந்த காரணத்தினால இதை வந்து நாங்க ரத்து செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
ம் மீண்டும் விசாரணைக்கு காரணம் என்ன?
ஆமா, அப்படி அவங்க சொன்னாங்கன்னா அதை ஊடகங்கள் எழுதும் இல்லையா?
ம் யாராவது விட்னஸ் ஹாஸ்டைலா இருக்காங்க எழுதணும்.
அது மாதிரி இருந்தா எழுதும் இல்லையா? ஆனா தொடர் இந்த போக்கு வந்து அப்போ வந்து நீதி என்பது வந்து கீழமை நீதிமன்றங்கள் கொடுக்கப்படக்கூடிய நீதிக்கும் அது உயர் நீதிமன்றத்துக்கு வரும்போது அதுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு தீர்ப்பு வருதுன்னா நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிறது?
ம் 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 நமக்கு நீதிமன்றத்துக்கோ நீதிபதிகளுக்கோ உள்நோக்க.
எதுவும் கிடையாது, நமக்கு எதுவும் கிடையாது.
ம்
நீங்க உங்க நீதித்துறைக்குள்ளேயே ஒரு மோதல் ஏற்படுகிறது, அங்கேயே ஒரு ஸ்டெப்பு இருக்கு.
ம் ம்
கீழே இருக்க செஷன்ஸ் கோர்ட் நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை உயர்நீதிமன்றங்கள் மதிப்பதில்லை அப்படின்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
ம் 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 இல்ல இல்ல, அதான் சொல்றேன்.
நாம நினைக்கல, மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
நீ இப்போ ஒன்றும் இல்லை, அவர் விசாரணை பண்ணணும், 6 மாசத்துக்குள்ள முடிக்கணும்னா அதுக்கு என்ன காரணத்தால சொல்லணுன்றத ஏன் மீடியாக்கள் கூட சொல்றது இல்ல?
ஒரு 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தது.
ம்
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் 91, 96 காலத்துல இருந்து அவர்கள் மீது வழக்கெல்லாம் இருக்கிறது.
ம்
நிறைய பேர் கீழமை நீதிமன்றங்களை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்களை வந்து மேலே இருக்கக்கூடிய நீதிமன்றம் அந்த உத்தரவை வந்து ரத்து செய்து அது மாதிரியான செய்திகளை எல்லாம் நம்மளால வந்து அப்பெல்லாம் வந்து படிக்க முடியல.
ம் ம்
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது, திமுகவில் இப்போ அமைச்சர்களாக இருக்கிறவர்கள் மீது, அவர்கள் மீது வரக்கூடிய தீர்ப்புகள் எல்லாமே ரத்து செய்யப்படுகிறது எனும்போது அதுக்குள்ள ஒரு மோட்டிவ் இருக்கு அப்படின்னு மக்கள் நினைப்பதற்கு அது வந்து ஒரு இதுவாயிடும்.
ம் ம் இப்போ இடி ரைடு பண்ணி அது அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல, மக்கள் சந்தேகம் வருது இல்ல?
ம். ம்.
இதை அதான் இதுக்கும் அப்படியே வருவோம். இதே மாதிரி தான் வந்து டாஸ்மாக் கேஸ்லையும் வந்து நீதிமன்றம் வந்து கொட்டு வச்சிருக்கு தமிழ் டாஸ்மாக் நிர்வாகத்தை.
ம். ம்.
ம்
ஆனா விசாரணை செய்யும் போது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க அமலாக்கத்துறையை கேள்வி கேட்கிற மாதிரி, அமலாக்கத்துறையை வந்து சேலஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு விசாரணை போக்கு இருந்தது.
ம் ம் ம்
இதுதான் வந்து நம்மளை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இல்ல இப்போ
நீதிமன்றத்துடைய விசாரணை போக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது, தீர்ப்பு வேறு மாதிரியாக இருக்கிறதுன்னு போது அது வந்து நம்மளால எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
ம்
நீங்களும் நானும் சட்டம் படிச்சதில்லை, ஆனால் சட்டம் படித்தவர்கள் நம்ம நாட்டில் வந்து லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள்.
ம் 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 அந்த வாதத்திலேயே பார்க்கும்போது அதில் என்ன போட்டிருக்குன்னா 2013லேருந்தேயே டாஸ்மார்க் எதிரான எஃப்ஐஆர்கள் வருது அப்படின்றது இல்லையா, அதை வந்து சொல்றாங்க.
அவர்கள் எல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்ப அதையும் சேர்த்து தானே நீதிமன்றம் சொல்லணும். தெரில நம்ம.
அது எப்பவுமே வரக்கூடியதாங்க.
ம் ம்
இந்த நாட்டில் வந்து எவன் ஏமாந்த இழிச்சவாயின்னு பார்த்தீங்கன்னா தம் அடிக்கிறவனும் குடிகாரனும் தான்.
ஆமா.
அவன்களுக்கு எவ்வளவு விலை உயர்வு செய்யப்பட்டாலும் அதை கேட்கறதுக்கு நாதி கிடையாது.
ம் ம் கிச்சானாலே இழிச்சா வாயந்தான்.
ஆமா, அவங்களே கூட அது வந்து ஏற்றுப்பானுங்க.
ம்
பரவாயில்ல கிங்ஸ் 20 ரூபா விற்கிது அப்படின்னா ஆமா விற்கதான் செய்யும் அப்படின்னு அவங்களே சொல்லக்கூடிய வகையில தான் வந்து குடிகாரனுங்க, இந்த தம் அடிக்கிறவனுங்க, இவங்கெல்லாம் இருக்கிறானுங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அவர்கள் தரப்புல இருந்து இது மாதிரியாலாம் வந்து கேஸ்லாம் போடுறதில்ல. பொதுவாக 10 ரூபா அதிகமாக கேட்குறாங்க அப்படின்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து அவ்வளவா கேஸ் போடுறதில்ல.
ம் இல்ல 10 ரூபா அதிகமா போடுறாங்கன்றது 2019 18லேயே நியூஸ்ல வந்து.
இருக்கு. அது வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்கு. அப்பத்துல இருந்து குடிக்கிறவங்க சொல்றாங்க.
ம்
அன்னைக்கு வந்து 1 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, 2 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, 5 ரூபா ஆச்சு, இப்போ 10 ரூபா ஆகி போச்சு.
ம்
அதுக்கு வந்து காலம் காலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது தவறு.
ம் ம் ம்
குடிக்கிறதே தவறு எனும்போது அந்த குடிகாரனிடம் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கிறது தவறு தான்.
நலிவடைந்த.
அதை வந்து இப்போ யார் வந்து அதை வந்து நியாயப்படுத்த முடியாது.
ம்
அதுக்காக வந்து வழக்குகள் வந்துச்சுன்னா இது பண்ணும்.
ம்
ஆனா கடைகளில் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கப்படுறதுங்கிறத வந்து டாஸ்மாக் தலைமையகத்தில் போயிட்டு நீ போயிட்டு டிப்ஸ் ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய டிப்ஸ் மாதிரியான விஷயம்.
ம் இல்ல இல்ல இப்போ எல்லாத்தையும் வந்து
அதுக்கு இங்க வந்து என்ன டாக்குமெண்ட் நீ தேடணுங்கிறதா அடிப்படையான கேள்வி.
இப்ப எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. எல்லாத்துலயும் வந்து சீல் பண்ணதுல இருந்து கடையில அவுட் வர வரையும் எல்லாமே ஸ்கேன் பண்றாங்க.
ஸ்கேன் பண்றாங்க,
இனிமேல் வந்து யூபிஐ பேமெண்ட்டே பண்ணிடலாம். யூபிஐ பேமெண்ட்டுக்கான இது எல்லாமே வந்துடும். யூபிஐ பேமெண்ட்னா பார்கோட் ஸ்கேனர் இல்ல. இப்போ சூப்பர் மார்க்கெட் பண்ணி வைங்க, ஒரு பில்லு இங்க வரதே தான் அது ஸ்கேன் ஆகி பார்கோடா வரும். இப்போ 1500 ரூபானா அந்த மாதிரியான அளவு மாத்திட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும்.
மாறும்.
ஆனா ம் ம்
அதுவும் இல்லாமல் இந்த கேஸை ஒரு சாராய கடையில் நடக்கிற கேஸ், ஒரு டாஸ்மாக் கடையில் நடக்கிற ஒரு கேஸ் இது.
ம்
இதை வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய விசாரணை அமைப்பு இங்கு வந்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல அதுதான்.
எதுக்காக இடி அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க?
ம்
வெரி ரேரஸ்ட் கேசஸ். அதாவது காவல்துறைக்கு வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
ம்
இங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவங்களுடைய ஜூரிஸ்டிகேஷன் தாண்டி போய் சில விஷயங்களை விசாரிக்க முடியாது, அங்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது.
ம் ம்
அதாவது நான் மாநிலம் விட்டு மாநிலம் சொல்லலை, இன்டர் ஸ்டேட்டுக்குள்ளேயே அது மாதிரியான விஷயம் இருக்குது.
ம்
மதுரையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், தொடர்புடைய குற்றவாளி சென்னையில் வந்திருக்கிறானா, மதுரையிலேருந்து அவங்க வந்து டிராவல் பண்ணி வர்றது, இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட கோஆப்ரேஷன் வாங்குறது, இது மாதிரியான சிரமங்கள்லாம் இருக்குது.
ம்
இது மாதிரி ஒரு பவுண்டரி இல்லாத ஒரு காவல் அமைப்பு இதுதான் வந்து இடி.
ம் ம்
இந்த காரணத்துக்காக தான் இடியை கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க இடியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்திலையுமே அந்த எதிர்கட்சிகளுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கான ஒரு அமைப்பாக அந்த இடியை வந்து மாற்றி வச்சுக்கிறதா modi ஆட்சியுடைய ஒரு சாதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அந்த அந்த வழக்கு நடந்த வாதத்திலேயே டாஸ்மாக் சார்பா என்கேஜ் ஆன வழக்கறிஞரும் அரசு சார்பா என்கேஜ் ஆன வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, கேசஸ் வந்து 2013லேருந்து இருக்கீங்க, ஏன் கரெக்டாக எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது பண்றீங்க?
ம் ம்
நீதிபதி அதையும் சொல்றாரு, இதுல வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா
எனக்கு அது புரியவே இல்லை. இங்கே ஒரு கேஸ் நடந்து கொண்டு இருக்கு, உச்ச நீதிமன்றத்திலும் இது தொடர்பான வழக்கு நடந்துகிட்டு இருக்குது.
ம் ம்
ரெண்டு இடத்துல நடந்துட்டு போகட்டுமே, அதையெல்லாம் கூட கொஷின் பண்றாங்கங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ம் ஆச்சரியமா இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நமக்கு.
ம்
அதோட கிரவுண்ட்லலாம் அந்த கிரவுண்ட்லலாம் வச்சுலாம் வந்து தீர்ப்பு வருதுங்கிறது வந்து சரி, நம்ம என்ன சொல்றது?
ஆமா. இல்ல இப்ப ராஜேந்திர பாலாஜினா ஊழலை ஒழிக்க அதிமுக ஆட்சி வர வேண்டும்ங்கிறாரு.
ம்
அவர் ஊழல் கேஸையே வந்து இப்பதான் கையெழுத்து போட்டிருக்காங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ற அளவுக்கு.
ம் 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 அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நீங்க எல்லாம் பேசலாமா சார்? ம் ம்
நீதிமன்றங்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது அவ்வளவு வழக்குகள் இருக்கிறது.
ம்
அந்த வழக்குகளுக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டிய, அனுமதி கொடுக்க வேண்டிய கவர்னர் வந்து கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாரு.
ம்
அதை பற்றியெல்லாம் வந்து யாரும் கொஸ்டின் பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்ட கீழமை நீதிமன்றங்களால் தீர்ப்பு வழங்கப்பட்ட விஷயங்களை வந்து சூமோட்டாவாக எடுத்து கூட ரத்து பண்ணுறாங்கிறதெல்லாம் வந்து அதிர்ச்சியாக தான் இருக்கு.
ம் இல்ல, என்னுடைய சம்மந்தி என்னோட ரத்த உறவு இல்லாதனால நான் கான்ட்ராக்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார்ல ஒருத்தர் போன ஆட்சியில, அவர் பத்தினா எதுவுமே ஆக மாட்டேங்குதே.
ம் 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 அதெல்லாம் எதுவுமே ஆக மாட்டேங்குது. அதை பற்றிலாம் எதுவும் ஆக மாட்டேங்குது.
ம் அடுத்ததா அதிமுகல
அதிமுக ஏதோ ஸ்வீட் பாக்ஸ்லாம் நிறைய புழங்குதாங்க, அது கூவத்தூர் காலத்துக்கு மாதிரி எல்லாம் குளித்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களா?
விருந்து விருந்து வச்சிருக்காரு.
ம்
என்னைக்குன்னா காஷ்மீர்ல நடந்த துயர சம்பவத்தை அன்று விருந்து கொண்டாடும் விதமான இல்ல.
அதை கொண்டாடும் விதமாவா? என்ன இழவுங்க இது.
நேத்து வந்து ம்
எதிர்கட்சி தலைவர் நீ, இந்த மாநிலத்தை ஆண்ட முதல்வர், முன்னாள் முதல்வர் நீ, உனக்கு வந்து ஒரு நேரங்காலம் தெரியாதா?
ம்
எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு தெரியாதா?
அதாவது பாகிஸ்தான் இது இருக்குல்ல தூதரகம், அதுல வந்து சம்பவம் நடக்கிற 5 நாள் முன்னாடி கேக் பாக்ஸ் வாங்கிட்டு போறதை ரிபப்ளிக் டிவி வந்து பேசி நேஷனல் இஷ்யூ ஆக்குறானுங்க.
ம் ம் ம்
அதாவது கொண்டாடுறாங்க அப்படின்னு மாத்துறானுங்க நியூஸையே.
ம் ம்
ஆனா இங்க ஒருத்தன் நடந்த அன்னைக்கு சாயந்தரம் இப்படி பண்ணியிருக்கானே, ஏதாவது பேசுனீங்களா?
ம் ம் அதுவும் என்னென்னவோ எறா தொக்குன்றாங்க, இதுன்றாங்க, மட்டன் சாப்ஸுன்றாங்க, என்னென்னவோ சொல்கிறாங்கப்பா.
ம்
பார்த்தா அது தலப்பாக்கட்டி பிரியாணி கடைக்குள்ள நுழைஞ்சா மாதிரி இருந்திருக்குது edapadi வீடு.
ரொம்ப புதிய தலைமுறை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து போயிருச்சுன்றதுதான் உண்மை.
ம் ம் என்ன ம் என்னென்ன சைட் டிஷ்ஷு, என்னென்ன மெயின் டிஷ்ஷு இதெல்லாம் போட்டிருக்காங்க.
பாலிமருக்கும் இவனுக்கும் தான் போட்டின்ற மாதிரி இருக்கு இப்ப. ம்
ஆனால் ஸ்வீட் பாக்ஸை பற்றி மட்டும் புதிய தலைமுறையில் செய்தி வரல. அது இன்னைக்கு நக்கீரனில் வந்திருக்கு.
ம் ம்
எப்படி வந்து கூவத்தூரில் வந்து ஸ்வீட் பாக்ஸ் வழங்கப்பட்டதோ அதிகமாக டெண்டர் எடுத்தாராம் அப்போ edapadi ஒரு போட்டியில்.
ம் ம் அதான் சவுக்கே சொன்னானே.
அதாவது செங்கோட்டையன் வந்து என்னால் அவ்வளோ ஸ்வீட் பாக்ஸுகளை வழங்க முடியாதுன்னு பின்வாங்கி கொண்டதால் அதிக ஸ்வீட் பாக்ஸுகளை வழங்கிய edapadi அன்னைக்கு முதல்வர் ஆனார்.
ம்
அந்த edapadi இப்போது தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதிமுக எம்எல்ஏக்களுக்கு வந்து தலா 2 ஸ்வீட் பாக்ஸ் வழங்கியிருப்பதாக தகவல்கள் வந்து நக்கீரன் செய்தி நக்கீரனில் வந்திருக்கு.
ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்கு. நக்கீரன் செய்தி, onion roast செய்தி இல்லை.
ஆனியன் ரோஸ்டில் இருக்குது, அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதற்கு பிறகு பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாக குழு இதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அடுத்த கட்டமாக ஸ்வீட் பாக்ஸ் டெலிவரி நடந்து கொண்டிருக்கிறது, ஜரூராக நடந்து கொண்டிருக்கிறதுன்றாங்க.
ம் ம் இப்போ இந்த எம்எல்ஏ கூட்டத்துக்கு நம்மளுடைய அண்ணன் ஜெயக்குமார் போயிருக்க முடியாது இல்லையா? ஏன்னா அவர் எம்எல்ஏ இனிமேல்
அவர் எம்எல்ஏ கிடையாது. அவரெல்லாம் அடுத்த இதில் வருவார், நிர்வாக குழு, செயற்குழு, நிர்வாக குழு.
எப்படி இனிமேல் அவர் எம்எல்ஏ ஆக முடியாது. அவர் தான் சொன்னாரு, முடிசூடா மன்னனா இருந்தேன் ராயபுரத்துல அப்படின்னு.
ம் ம்
அவர் இனிமேல் முடிசூட விட மாட்டாங்க போலயே.
நம்ம அந்த ஃபோட்டோ கூட போட்டிருந்தார். அவர் முடி இருந்தப்போ அவர் எப்படி இருந்தாருங்கிற அந்த ஃபோட்டோ கூட போட்டிருந்தாரு, ட்விட்டரில் போட்டிருந்தாரு.
ம். கரகரன் கர்லிங்கோட இருந்தாரா?
நல்லா கர கர கரன்னு இருந்துச்சு. சரி, முடியை பற்றி நம்ம பேசுறதுக்கு நமக்கும் தான் கொட்ட ஆரம்பிக்குது.
ம்.
இது இயற்கை தான். இது முடி கொட்டுவது என்பது, முடி வளருவது என்பதெல்லாம் இயற்கையான ஒரு விஷயம் தான்.
ம். ஆனா கடைசி வரை
அதுக்குன்னு வந்து ஜெயக்குமாருக்கு மொத்தமாக வழுக்கை ஆயிடுச்சு, அவருக்கு இனிமேல் எம்எல்ஏ சீட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு edapadi அடம் பிடிப்பது என்பது கண்டிக்கத்தக்கது.
ம். ம். ம்.
எடப்பாடிக்கும் முடி ஒரு காலத்தில் கொட்டதான் செய்யும்.
ம்.
இப்போ வேணா இப்படி இருக்கலாம், கொட்டதான் செய்யும்.
ம்.
இப்படியாக இந்த வாரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாமே இப்படியான செய்திகளாக தான் இருக்குது.
ம்.
தேசிய அளவிலும் அப்படி தான் இருக்குது.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் போர் வரும் போர் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. போர்னா என்னன்னே தெரியாத தலைமுறையை சேர்ந்தவங்க நாம.
ம்.
நமக்கு வந்து போர் வரும் போர் வரும் அப்படின்னு வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இதில் தந்தி டிவி தான் வந்து அவங்களுடைய வெப் அட்மின் யாருன்னு தெரியல, ட்விட்டர் பார்த்துக்கிற ஆள் யாருன்னு தெரியல.
ம்.
amitshah வுக்கு கண் சிவந்தது, modi க்கு காது சிவந்தது, இப்படி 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 இப்படின்னு வரிசையாக போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
modi ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்காரு நிதிஷ்குமாரோட.
ம். ஆ.
ஒரு சங்கி சொல்கிறான், என் முதுகில் 100 கிலோ வெடிகுண்டை வந்து கட்டி வைங்கயா, பாகிஸ்தான் எங்கேயாவது என்னை பேராசூட்டில் இறக்கி விட்ருங்கயா, நான் இந்த நாட்டை பிறந்ததுக்கான என்னுடைய இதை வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
ஆ. ம். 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 அப்படின்னு செல்ஃபி போட்டோ போட்டிருப்பானே. ம்.
ஆமாம், உண்மையிலேயே அவனெல்லாம் கூட்டின்னு போகணும் மிலிட்ரிக்கு, பிடிச்சி கட்டாயமாக கூட்டின்னு போகணும்.
ம்.
அந்த காலத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல, கட்டாயமாக இராணுவத்துக்கு ஆள் எடுப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியாவில் கிராமங்கள்லன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி இது போன்ற சங்கிகளை எல்லாம் இராணுவத்துக்கு நம்ம அனுப்பணும்.
ம்.
பாகிஸ்தானுக்கு போ, போருனா என்னன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அனுப்பணும்.
ம்.
அவங்க ஆர்வமாக இருக்கிறாங்கங்க. அவங்க ஆர்வமாக இருக்கக்கூடியவர்களை தடுக்க முடியாது.
ம். ம்.
மேஜர்களாக இருக்கிறார்கள், கேப்டன்களாக இருக்கிறார்கள், என்னென்னோ பதவியில அவங்க இங்கே உட்காந்துக்கிட்டே இருக்கிறானுங்க.
ம்.
அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து அனுப்ப வேண்டியதான். என்னன்னா, இந்த பிரச்சனையில பாகிஸ்தான் என்னென்னவெல்லாம் முட்டாள்தனங்களை செய்கிறதோ அதையெல்லாம் இந்தியாவும் செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை உலகத்துக்கு வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
எப்போவோ 60 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒப்பந்தத்தை வந்து நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றது.
ம்.
நீ முதல்ல ஆதாரத்தை சேகரி, பாகிஸ்தானை அம்பலப்படுத்து, இன்டர்நேஷ்னல் லெவல்ல இவனுங்க இந்த மாதிரி திருட்டு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு நீ அம்பலப்படுத்து.
ம். ம்.
அம்பலப்படுத்திட்டு நான் இதுக்கு மேலே சும்மா இருக்க முடியாது, நான் சில நடவடிக்கைகள் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எடுத்ததுமே வந்து நான் உங்களுக்கு வந்து தண்ணியை கொடுக்க மாட்டேன், நான் வந்து அவங்க தூதரகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் வந்து வெளியேற்றுறேன், இங்கு மருத்துவ சிகிச்சைக்கு வந்தவர்களை கூட மனிதாபிமானம் அற்ற முறையில் நான் வந்து வெளியேற்றிய தீர்வேன், இப்படிலாம் நீ சொல்றது உலக அளவில் நம்ம மீதான, நம்ம நாட்டின் மீதான மரியாதையை குறைக்கக்கூடிய ஒரு செயல் தான்.
ம். இந்த சம்பவம் நடந்த இடமும் வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருந்து 200 கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்கு, உள்ளதான் இருக்கு.
ம்
ஐ மீன் இந்தியாவில இருந்து எப்படி வந்து 4 தீவிரவாதிகள் இங்க வந்தாங்க, 200 கிலோமீட்டர் டிராவல் பண்ணாங்கன்னு கேரளா காங்கிரஸோட ட்விட்டர் ஹேண்டில் வந்து கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
நியாயமான கேள்வி இல்லையா? அதே மாதிரி பிப்ரவரி 2, 2025 வந்து நாங்கள் வந்து டெரரிசமை வந்து modi வந்து கம்மி பண்ணிட்டார், modi ஆட்சியில் கம்மி பண்ணிட்டோம். இவங்க ஆர்டிகல் 370 வந்து ரிவோக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா டெரரிசம் வந்து ஒழிக்க போகிறோம் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், குறிப்பிட்டு யாராவது ஒரு அதிகாரியாவது இதுக்கு பொறுப்பு ஓன் பண்ண சொல்லுங்க.
இது போன்ற சூழலில் நம்ம அரசாங்கத்தின் பக்கம் தான் நிற்கணும்.
ம்.
அதில் வந்து நமக்கு வந்து எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ம்.
அரசாங்கத்தின் பக்கம் தான் நிற்கணும்.
ம்.
ஆனால் அரசாங்கம் இது போல வந்து செய்து கொண்டு இருக்கிற இங்க ட்விட்டர் Facebookல பதிவு போடுறானே, 100 கிலோ குண்டை கொச்சிட்டு நான் போய் குதிக்கிறேன்னு சொல்றானே, அந்த மாதிரி வந்து ஒன்றியத்தை ஆளக்கூடியவர்கள் நடந்து கொள்கிறார்களேங்கிறத நமக்கு வந்து கவலையா இருக்கு.
அரசாங்கம் மக்கள் பக்கம் இருக்கணும். ஆனா modi வந்து ம். ம். இல்ல, அரசாங்கம் மக்கள் பக்கம் இருக்கணும். நேற்று போய் modi போய் பிரச்சாரம் பண்றாரு நிதிஷ்குமாரோட நின்று சிரிச்சு.
ம்
இல்ல அதை பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எவ்வளவு இருக்கும்.
ம்
அங்க வந்து ம் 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 ம்
நம்ம இந்த பார்த்தோம், இந்த ஆந்திராவை சேர்ந்த இன்ஜினியர் ஒருத்தர், அவருடைய பையன் சின்ன பையன், 8 வயசு 10 வயசு இருக்கும் போல் இருக்கும். அவன் அவங்க அப்பாவை பார்த்துட்டு அந்த சல்யூட் பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் அவனுக்கு எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. இல்லை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம் ம்
ஒரு இராணுவ வீரராக போயிட்டு உயிரிழந்துட்டு வர்றதுங்கிறது வேற, ஒரு சுற்றுலாவுக்கு போயிட்டு ஒரு அப்பாவியா உயிரிழந்துட்டு வர்றதுங்கிறது வேற.
ம்
எதையுமே நம்ம ஏற்றுக்க முடியாது. ஆனால் இது ரொம்ப கொடுமை இது.
மற்ற நேரத்துல நான் மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ ஷூட் தீபாவளிக்கு எல்லாம் போய் எடுக்கிறீங்கல்ல, இப்போ போய் நீ மிலிட்ரி ட்ரெஸ் போட வேண்டாம்.
ம்
இன்னைக்கு ராகுல் காந்தி போய் பார்க்குறாரு பாதிக்கப்பட்டவங்களை ஹாஸ்பிட்டலில்.
ம்
அங்க போகாம அப்படி என்ன உங்களுக்கு பீகார்ல எலெக்ஷன் முக்கியம் தெரியலையே.
ம் ம் அதுவும் ஒரு அரசு விழாவில் போய் அரசியல் பேசுறது, அங்கே போயிட்டு சூளுரைக்கிறது, நான் வந்து வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படின்னு.
ம் ம்
இதெல்லாம் நடக்கிறதுனா அரசர்களுடைய ஆட்சியா?
ம் ம்
நீ என்ன போருக்கு வந்து தலைமை தாங்கிட்டு முன்னாடி வந்து கத்தியை தூக்கிட்டு குதிரையில போக போறியா?
ம் இந்தியா எடுக்கக்கூடிய எல்லா ரிட்டாலியேஷனும் நம்ம ஏற்கக்கூடியதுதான்.
எதுக்கு?
ஆனா அது அறிவுபூர்வமா
அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். நீ ஒரு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணா அவன் ஒரு ஒப்பந்தத்தை ரத்து பண்றாங்கிறது சரியா இல்லை.
இனிமேல் ம் ம் ஓ ம்
அது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூர்டு பீரியடு. நீ என்ன வார் என்ன டிக்ளேர் பண்ணிட்டியா? இந்த ஒப்பந்தத்தெல்லாம் ரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு வாரை டிக்ளேர் பண்ணிட்டியா?
ம் ம் இல்லை, இவங்க எல்லாம் பிரிவினைவாதின்னு சொல்லக்கூடிய ஒவைசி கூட BJP யை ஆதரிக்கிறார் இந்த நிலைப்பாட்டில்.
கிடையாது இல்லையா? ம்
நம்மளுக்கும் அந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு
நீ எந்த மதத்தை குறிவைக்கிறாயோ அந்த மதத்தை சார்ந்தவர்கள் 100% இந்த விஷயத்துல உன்னை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க,
ம் நம்ம அவங்க வந்து அவங்களோட தேசபக்தியை நீ திருப்பி திருப்பி சுரண்டிக்கிட்டே இருக்க.
சுரண்டிக்கிட்டே இருக்கிற நீ.
ம் நேத்து வந்து அந்த வெஸ்ட் பெங்கால்ல ஒரு அம்மா விக்டிம் ஃபேமிலி வந்து இறங்குது.
இதுக்கு மேல எப்படிதான் அவங்க வந்து நிரூபிக்க முடியும்?
அங்க போய் அந்த BJP லீடர் போய் மிரட்டுறான் அந்த அம்மாவை.
இது இத்தனைக்கும் அங்கே போயிட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்றாங்க, அங்கிருந்த உள்ளூர் மக்கள் எங்களை காப்பாத்தினாங்க.
ம் ஆ ம்
ஒருத்தன் உசுரை கொடுத்து காப்பாத்திருக்கான். குதிரை ஓட்டுற ஒரு இளைஞனை அவனுடைய உசுரை கொடுத்து காப்பாத்திருக்கான் நிறைய பயணிகளை.
ம் ம்
அதனால உயிரிழந்திருக்கிறான்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் மீது இது மாதிரி வந்து சாதாரணமாக ட்விட்டரில் Facebookல முகம் தெரியாத அடையாளம் இல்லாதவர்கள் செய்யறதை கூட நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ரிபப்ளிக் டிவி போன்ற ஒரு நாடறிந்த ஊடகம், அந்த ஊடகமெல்லாம் இது போல பொய் செய்திகளை பரப்புது, வாட்ஸ்அப் செய்திகளை பரப்புது.
ம் ம்
தமிழ்நாட்டில் அந்த ரிபப்ளிக் கூடிய மறு உருவமாக தந்தி டிவி இருக்குது.
ம்
அந்த தந்தி டிவிலையும் இது போன்ற செய்திகள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது என்னத்தை சொல்றதுன்னே தெரியல.
ஓகே, இதில் இந்திய அரசு எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்வது நமக்கு அதில் மாற்று கருத்து இல்லை.
எல்லா கட்சிகளும் அதை ஏற்றுக்கொள்ளதான் செய்யும். பயங்கரவாதிகள் ஒடுக்கப்பட வேண்டியவர்கள், அதில் வந்து யாருக்கும் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ம் ம்
இதில் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டிருந்தால் ஆதாரபூர்வமாக அதை சர்வதேச நீதிமன்றத்தில் நாம் வந்து இது பண்ணணும்.
ம் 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 ம்
சர்வதேச சமூகத்துக்கு முன்னாடி போயிட்டு நாம் போய் முறையிடணும்.
இல்லை, இப்போ எல்டிடி வீழ்ந்ததுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, அதோட டிப்ளமசி வந்து கம்மியாயிடுச்சு, அதனால தான் வந்து இதாக நம்ம அந்த தப்பை பண்ணாமல் நம்மளோட டிப்ளமசி ஸ்டாண்டை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணோம்.
அதுதான் சரியான முடிவாக இருக்கும். இது பண்ணணும், இம்ப்ரூவைஸ் பண்ணணும்.
ம்
நாம் வந்து கோல்டு வார்லேயே கலந்துக்காத ஒரு நாடு, யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு கோல்டு வார், செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பிறகு நடக்கு.
ம் ம்
இப்போ நம்ம ஒரு ராஜதந்திர நடவடிக்கையா ஒரு அணிசேரா நாடுகள் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு தலைமை வகித்து உலகத்துக்கே வழிகாட்டின ஒரு நாடு இந்தியா.
ம் ம் ம்
ஆனால் இப்படிப்பட்ட இந்தியா, நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரனுங்க எனக்கு சண்டை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் ஆபாசமாக பேசிப்போம், திட்டிப்போம், அடிச்சுப்போம், கட்டி புரண்டுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்துக்கிறதுங்கிறது வந்து நமக்கே ரசிக்கும்படியே இல்லை.
ம். ஏஎன்ஐ வந்து ஒரு ரொம்ப முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் எவ்வளோ பெரிய நியூஸ் இது அப்படின்னு. அதுலேயே வந்து ஃபேக் நியூஸ். பாகிஸ்தான் வெப்சைட்டை 2022லயே வந்து பேன் பண்ணியிருக்காங்க.
இந்தியாவில் ஊடகங்களோட ஜோலியை முடிச்சு வச்சுட்டாங்க.
ம்
15 வருஷத்தில் modi ஆட்சிக்கு வந்து 2014 தொடங்கி ஊடகங்களோட ஜோலியை முடிச்சு வச்சுட்டாங்க.
ம்
ஏற்கனவே பிரிண்ட்டு வந்து சுத்தமாக விற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அடுத்ததாக டிவியை குறி வச்சுட்டாங்க. இந்த அர்னாப் கோஸ்வாமி மாதிரி வந்து எப்போ குலைச்சிக்கிட்டே இருக்கிறவன் தான் வந்து இன்றைக்கி நம்பர் 1 டிவி சேனல் முதலாளின்னும் போது இந்த டிவி சேனலோட நிலைமை வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் நஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து இந்த சமூக ஊடகங்கள் தான்.
ம்
அதுலேயும் வந்து ஏதாவது பொறுப்பாக பேசக்கூடியவர்கள் பேசுனாங்கன்னா பரவாயில்ல, அதுலேயும் சில்லுண்டிகள் பேசுறது, இப்படி பார் கண் சிவக்குது பார் amitshah வுக்கு, மூக்கு வெடிக்குது பார் modi க்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
உயிர்களை இழந்திருக்கிறோம், 26 உயிர்களை இழந்திருக்கிறோம்.
ம்
அதுக்கு வந்து பழிக்கு பழி வாங்குவேன் என்பதை விட நீதியை பெற்று தருவேன்னு சொல்லக்கூடிய ஒருவர் தான் இந்த நாட்டை ஆள தகுதியானவராக இருக்க முடியும்.
ம் ம். யார் அவர்களை கொன்றார்களோ அவர்களை வந்து நீதிமன்றத்தில் முன் நிப்பாட்டி உச்சபட்ச தண்டனையா மரண தண்டனை கூட வாங்கி தரட்டும்.
ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்து நீ வந்து தூக்குல போடுறது மேட்ரு கிடையாது.
ம்
இதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு உறுதியாக உன்னிடம் தகவல் இருந்ததுன்னா அந்த நாட்டை சர்வதேச அரங்கத்தில் அம்பலப்படுத்தணும், தனிமைப்படுத்தணும்.
ம் ம் ம்
அதற்கான வேலைகளை செய்வதுதான் ராஜதந்திரமே தவிர்த்துட்டு வெற்று சூளுரைகள், வீராப்பான பேச்சுகள் இதெல்லாம் வந்து நீ ஓட்டு உள்ளூரில் ஓட்டு வாங்குறதுக்கு தான் உதவுமே தவிர்த்துட்டு இந்த நாட்டுடைய பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு உதவாது.
ம் ம். மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.